ஓட்டத்தின் பின்னால் உள்ள ஒரு ஆழ்ந்த காரணம். அவன் ஒழுக்கமாக ஓடிக்கொண்டிருந்தான். காலை நேர சூரிய ஒளி அவன் முகத்தில் சிதறியது. முதலில் அது ஒரு சாதாரண உடற்பயிற்சியாகத் தோன்றியது. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் அவனுடைய நினைவுகள் திரும்பின. காரணம் 1, ஒரு இலட்சியத்தை அடைவதற்கான திருப்பம். இந்த முறை நான் தோற்க முடியாது, அவன் மனதிற்குள் சபதமிட்டுக் கொண்டான். சில மாதங்களுக்கு முன் அவன் ஒரு மராத்தான் ஓட்டத்தில் தோல்வி அடைந்திருந்தான். அதே தோல்வி அவனை மறுபடியும் முயற்சிக்க தூண்டியது. காரணம் 2, தன்னறிவை பெறும் முயற்சி. அவன் ஓட்டம் என்பது உடலுக்கு மட்டும் அல்ல, மனதிற்கும் ஒரு போராட்டமாக இருந்தது. ஒவ்வொரு அடியையும் எடுத்துக்கொண்டால் நான் என்ன செய்ய முடியும் என்பதை உணர்வேன், அவன் நினைத்தான். காரணம் 3, ஒரு வார்த்தையின் ஆழம். 3 நாட்களுக்கு முன் ஒரு நண்பர் அவனை வழிநடத்தி கூறிய வார்த்தை, நீ வலிமையானவன் என்றால் அதைக் காட்ட. அவ்வார்த்தை அவனுடைய மனதின் ஒவ்வொரு மூலையில் ஒலித்துக் கொண்டிருந்தது. காரணம் 4, தன்னிடம் இருந்து தப்பித்தல். அவனுக்கு ஓடுவது என்பது தன்னுடைய முந்தைய வாழ்க்கையின் மந்தமான நினைவுகளை தள்ளிப்போட ஒரு முயற்சி. நான் என்னுடைய பழைய சொரூபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என அவன் தீர்மானித்திருந்தான். கதை சுருக்கம். அவன் ஓடுவது வெறும் உடற்பயிற்சியாக அல்ல, அது அவன் மனதின் போராட்டம், ஒரு புதிய ஆரம்பத்தின் நோக்கம் மற்றும் தன்னுடைய கடந்த காலத்தை வெல்வதற்கான முயற்சியாய் இருந்தது.